அதில் இப்போ மத்திய அரசாங்கம் என்ன சொல்லியிருக்கு, அதன் கண்டுபிடிப்புகள் எப்போவுமே நீங்கள் ஆவணப்படுத்தாமல் ஒரு அரசாங்கம் வெளியிட முடியாது. அதுக்கான நேரம் தான். அதுக்கு இந்த வெங்கடேசனுக்கு என்ன வந்து என்ன வெங்கடேசன், சூனா வெங்கடேசன். இந்த சூனா வெங்கடேசனுக்கு ஏன் இவ்வளோ அவசரம் அப்படின்னு எனக்கு தெரியல.
இல்ல, அவர் அமர்நாத் ராமகிருஷ்ண ராமகிருஷ்ணாவோட அறிக்கை வந்து அவர் ம்.
அவருக்கு சொந்தக்காரர், தன்னோட சொந்தக்காரர் இங்கேருந்து டிரான்ஸ்ஃபர் ஆகக்கூடாதுங்கிறதுக்காக தலையிட்டவர். I charge him. Is he not your relative? Let Venkatesan come out. இந்தியாவிலேயே கம்யூனிஸ்ட் இருக்கிறது ஆறு சீட்டு தான், நாலு திமுக போட்ட நான் சொல்ல என் வார்த்தை இல்லை. நம்ம ரோட் சைடு பாரதியா ஆர்எஸ் பாரதி ஏற்கனவே சொல்லியிருக்கார். என்ன அந்த பிச்சையில் வந்துட்ட நீங்கள் நாலு பேர், ராஜஸ்தானில் ஒருத்தர், கேரளாவில் ஒருத்தர், ஆறு தானே இடதுசாரியே இந்தியாவில். நீங்கள்லாம் செல்லா காசு. அந்த செல்லா காசு வெங்கடேசன் இங்கே பேச வேண்டாம். சு வெங்கடேசன் அதானோ, I don't know.